தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமணம் என்பது அன்பு கடவுளின் பரிசு என்பர். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன. இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று என்றும் பாடுகிறோம். அத்தகைய திருமணம் என்னும் பந்தத்தின் மூலம் பிரான்சில் வாழும் நம் தமிழ் சொந்தங்களுக்கு இடையே பரஸ்பர அன்பு கொண்டு அவர்களிடையே சொந்தங்களையும் உறவு முறைகளையும் உருவாக்குவதற்காக நமது தலைவர் திரு மதியழகன் அவர்கள் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்களால் எவ்வித எதிர்பார்ப்பும் இன்றி சேவை மனப்பான்மையோடு மட்டுமே உருவாக்கப்பட்டதுதான் இந்த கெட்டிமேள சங்கம். உங்கள் வசிப்பிடம், தொழில், வருவாய் மற்றும் கல்வி தகுதி ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் விருப்பத்திற்கு பொருத்தமான வரன்களை பார்த்து பொருத்தமானதை கண்டறிய உதவுகிறது நம் கெட்டிமேள சங்கம். சென்ற மாதம் நமது கெட்டிமேளம் சங்கத்தில் பதிவு செய்த மற்றும் புதுப்பித்த வரன்களின் தொகுப்பினை இந்த காணொளியில் காணலாம்.
ஜிசெல் லூர்துராஜு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது, வயது இருபத்தி ஆறு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மஸ்தர் ஆன் அட்மினிஸ்ட்ரேஷன் என்று குறிப்பிட்டுள்ளார். கத்தோலிய மதத்தில் ரோமன் கத்தோலிக் சமூகத்தைச் சேர்ந்த ஜிசெல் லூர்துராஜு இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சின்சியா அம்பிகாபதி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பத்து, வயது இருபத்தி ஐந்து. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மேனேஜ்மெண்ட் என்று குறிப்பிட்டுள்ளார். ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இந்து மதத்தில் பிராமணி சமூகத்தைச் சேர்ந்த சின்சியா அம்பிகாபதி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. கெவின் பார்த்திபன் மோகன்ராஜ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பதினான்கு, வயது இருபத்தி எட்டு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக டிப்ளோம் d'ingénieur aéronautique என்றும் பணி இன்ஜினியர் ஏரோநாட்டிக் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம். இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த கெவின் பார்த்திபன் மோகன்ராஜ் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. வனிசா ஜோசப் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பதினொன்று, வயது இருபத்தி எட்டு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் என்றும் பணி பியோலஜிஸ்ட் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி. கத்தோலிய மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த வனிசா ஜோசப் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
சிமோ போலோஸ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பனிரெண்டு, வயது முப்பத்தி நான்கு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பியூபே என்றும் பணி ஜெஸ்டியோன் லொஜிஸ்டிக் et transport என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கும்பம். கிறித்துவ மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த சிமோ போலஸ் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. லேயா அர்ச்சுனன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பதிமூன்று, வயது முப்பத்தி மூன்று. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் என்றும் பணி இக்யூவெய்யா என்று குறிப்பிட்டுள்ளார். ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி. இந்து மதத்தில் பர்வத ராஜகுலம் சமூகத்தைச் சேர்ந்த லேயா அர்ச்சுனன் இவருக்கு விரைவில் மறுமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. பரத் சரவணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பதினைந்து, வயது இருபத்தொன்பது. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மாஸ்டர் மேனேஜ்மெண்ட் என்றும் பணி ஷெஃப் த ப்ரோஜே என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்து மதத்தைச் சேர்ந்த பரத் சரவணன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. டோனியஸ் பால் பீட்டர் ஜாவியர் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பதினேழு, வயது முப்பத்தி ஏழு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பிஇ என்று குறிப்பிட்டுள்ளார். கிறிஸ்துவ மதத்தில் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த டோனியஸ் பால் பீட்டர் ஜாவியர் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ஆனந்த் முனுசாமி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு இருபது, வயது இருபத்தி எட்டு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக Bac plus cinq master en manager de projet informatique என்றும் பணி இன்ஜினியர் கிளவுட் செக்யூரிட்டி என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்து மதத்தில் பர்வத ராஜகுலம் சமூகத்தைச் சேர்ந்த ஆனந்த் முனுசாமி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சுதாகர் ரகுநாதன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பதினெட்டு, வயது நாற்பத்தி நான்கு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பிடிஎஸ் என்றும் பணி ஃபங்க்ஷனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இந்து மதத்தைச் சேர்ந்த சுதாகர் ரகுநாதன் இவருக்கு விரைவில் மறுமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ரெமுன் கார்த்திகேயன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பத்தொன்பது, வயது இருபத்தி ஆறு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் டிப்ளம் d'ingénieur என்றும் பணி இன்ஜினியர் ஏரோநாட்டிக் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை. இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த ரெமோன் கார்த்திகேயன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
ராகுல் கண்ணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு இருபத்தி இரண்டு, வயது இருபத்தி ஆறு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக இன்ஜினியர் என்றும் பணி பிசினஸ் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி தனுசு, நட்சத்திரம் உத்திராடம். இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த ராகுல் கண்ணன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ரத்னா சிவா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு இருபத்தி மூன்று, வயது முப்பது. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மாஸ்டர் என்றும் பணி ஷார்ஜே d'affaires என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை. இந்து மதத்தில் சோழிய வெள்ளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ரத்னா சிவா இவருக்கு விரைவில் மறுமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சரணாயகி கோபாலுகிருஷ்ணன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு, வயது முப்பத்தி மூன்று. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் என்றும் பணி ப்ரொஃபசர் des écoles என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மேஷம், நட்சத்திரம் அஸ்வினி. இந்து மதத்தில் யாதவர் சமூகத்தைச் சேர்ந்த சரணாயகி கோபாலகிருஷ்ணன் இவருக்கு விரைவில் மறுமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. தனசேகர் பார்த்திபன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு இருபத்தி ஐந்து, வயது முப்பத்தி ஐந்து. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக இன்ஜினியர் என்றும் பணி இன்ஜினியர் இன்ஃபர்மேட்டிக் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம். இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த தனசேகர் பார்த்திபன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. பிலா லுபுஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு, வயது முப்பது. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மாஸ்டர் மார்க்கெட்டிங் டிஜிட்டல் என்றும் பணி ஷெஃப் த ப்ரோஜெ டிஜிட்டல் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கிறித்துவ மதத்தைச் சேர்ந்த பெல்லா லுபுஷ் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. கெவின் பிளான்ஷி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி மூன்று இருபத்தி எட்டு, வயது முப்பத்தி இரண்டு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பிடிஎஸ் டெக்னிக்கோ கொமர்சியல் எலக்ட்ரிசிட்டி என்றும் பணி டெக்னிக்கோ கொமர்சியல் எலக்ட்ரிசிட்டி என்றும் குறிப்பிட்டுள்ளார். கிறித்துவ மதத்தில் ரோமன் கத்தோலிக் சமூகத்தைச் சேர்ந்த கெவின் பிளான்ஷி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ஸ்தானிஸ்லஸ் திரு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி மூன்று இருபத்தி ஏழு, வயது முப்பத்தி மூன்று. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக bac plus cinq master réalisateur numérique என்றும் பணி ஃப்ரீலான்சர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி துலாம், நட்சத்திரம் சித்திரை. இந்து மதத்தில் ஆதி திராவிடர் சமூகத்தைச் சேர்ந்த ஸ்தனிஸ்லஸ் திரு இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
நவீன் சிவாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் பத்து எழுபத்தி ஆறு, வயது நாற்பது. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் கேத்ர் என்றும் பணி பிசினஸ் டெவலப்மெண்ட் மேனேஜர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம். இந்து மதத்தைச் சேர்ந்த நவீன் சிவாஜி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. தினேஷ்குமார் கீதநாதன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் பதினேழு நாற்பத்தி நான்கு, வயது முப்பத்தி மூன்று. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் என்றும் பணி கெமிக்கல் இன்ஜினியரிங் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி. இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த தினேஷ்குமார் கீதநாதன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. விக்டர் மோகன்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் பத்தொன்பது பூஜ்ஜியம் ரெண்டு, வயது முப்பத்தி மூன்று. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் வித் என்றும் பணி எக்ஸ்பர்ட் கான்டாபிள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி. இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த விக்டர் மோகன்குமார் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. மீனாட்சி ஸ்ரீனிவாசன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி மூன்று முப்பத்தி இரண்டு, வயது இருபத்தி ஆறு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் த்ரூவா என்றும் பணி ஃபங்க்ஷன் பப்ளிக் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம். இந்து மதத்தில் நாயக்கர் சமூகத்தைச் சேர்ந்த மீனாட்சி ஸ்ரீனிவாசன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ஐஸ்வர்யா நாகராஜு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபது ஐம்பத்தி ஒன்று, வயது முப்பத்தி இரண்டு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் கேத் என்றும் பணி ஷார்ஜே des ressources humaines என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசம். இந்து மதத்தில் யாதவர் சமூகத்தைச் சேர்ந்த ஐஸ்வர்யா நாகராஜு இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
கெவின்.
அரவிந்த் சண்முகம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி ஆறு பதினாறு, வயது முப்பது. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் என்றும் பணி இன்ஜினியர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்து மதத்தில் பர்வத ராஜகுலம் சமூகத்தைச் சேர்ந்த கெவின் அரவிந்த் சண்முகம் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. நிர்மலா நித்யா சேகரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபது அறுபத்தி ஒன்று, வயது இருபத்தொன்பது. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் என்றும் பணி இன்ஜினியர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி விருச்சிகம், நட்சத்திரம் கேட்டை. இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த நிர்மலா நித்யா சேகரன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
மிஷல் ஜோசப் மதுரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி இரண்டு பனிரெண்டு, வயது நாற்பத்தி நான்கு. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக ஐடிஐ எலக்ட்ரீஷியன் என்றும் பணி எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மீனம், நட்சத்திரம் உத்திரட்டாதி. கிறித்துவ மதத்தில் ரோமன் கத்தோலிய சமூகத்தைச் சேர்ந்த மிஷல் ஜோசப் மதுரன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. கே ஹரிணி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி மூன்று பதினேழு, வயது இருபத்தி நான்கு. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக BCom M B A and S A P என்றும் பணி அசோசியேட் கார்பரேட் ஃபைனான்ஸ் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம். இந்து மதத்தில் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த கே ஹரிணி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. செல்லா தட்சிணாமூர்த்தி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபது எழுபத்தி மூன்று, வயது இருபத்தி ஐந்து. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் மாஸ்டர் ஷிமி என்றும் பணி அஷத்தஸ் ஷே மொச்சுல் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி தனுசு, நட்சத்திரம் உத்திராடம். இந்து மதத்தில் சோழிய வெள்ளாளர் சமூகத்தைச் சேர்ந்த செல்லா தட்சிணாமூர்த்தி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. அமல செல்வன் தெமூர்த்தி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் பத்தொன்பது தொண்ணூத்தி நான்கு, வயது முப்பத்தி ஆறு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக எக்கோல் தஞ்சனியர் பாரி சக்லே என்றும் பணி இன்ஜினியர் எலக்ட்ரானிக் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கிறித்துவ மதத்தைச் சேர்ந்த அமல செல்வன் தமோந்தி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. சோபனா கமலாகரன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் பதினேழு எண்பத்தி இரண்டு, வயது இருபத்தி எட்டு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் என்றும் பணி இன்ஜினியர் இன்ஃபர்மேட்டிக் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இந்து மதத்தில் சோழிய வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த சோபனா கமலாகரன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. கெவின் காளிமுத்து பிள்ளை இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி மூன்று முப்பத்தி எட்டு, வயது முப்பது. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் என்றும் பணி ஷெஃப் த ப்ரோஜே என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இந்து மதத்தில் அகமுடையார் சமூகத்தைச் சேர்ந்த கெவின் காளிமுத்து பிள்ளை இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
தினேஷ் நடராஜன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் பத்தொன்பது பத்தொன்பது, வயது முப்பத்தி ஆறு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக மாஸ்டர் சயின்ஸ் பிசிக் தி மட்டீரியோ என்றும் பணி இன்ஜினியர் கலித்தே என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம். இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த தினேஷ் நடராஜன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. நர்மதா செல்வராஜ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் பத்தொன்பது பூஜ்ஜியம் ஐந்து, வயது இருபத்தி ஏழு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் கேத் என்றும் பணி டெக்னீசியன் ஆடியோவிசுவல் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி விருச்சிகம், நட்சத்திரம் அனுஷம். இந்து மதத்தில் முதலியார் சமூகத்தைச் சேர்ந்த நர்மதா செல்வராஜ் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. லக்ஷ்மி ரகு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி இரண்டு எண்பத்தி ஐந்து, வயது முப்பது. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் என்றும் பணி பாங்க் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம். இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த லக்ஷ்மி ரகு இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. திவ்யா பாலசுந்தரம் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபத்தி மூன்று பூஜ்ஜியம் இரண்டு, வயது இருபத்தி நான்கு. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பிடெக் என்றும் பணி சாஃப்ட்வேர் இன்ஜினியர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாதி. இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த திவ்யா பாலசுந்தரம் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. முரளிதரன் நாராயணசாமி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் பன்னிரண்டு அறுபது, வயது முப்பத்தி நான்கு. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக Bac plus cinq informatique et gestion de projet என்றும் பணி சப்வே என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி தனுசு, நட்சத்திரம் பூராடம். இந்து மதத்தில் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்த முரளிதரன் நாராயணசாமி இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ஆர்த்தி செங்கோடன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபது எழுபத்தி ஆறு, வயது இருபத்தி எட்டு. பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் சங்க் என்றும் பணி இன்ஜினியர் கலித்தே என்றும் குறிப்பிட்டுள்ளார். ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசிரிடம். இந்து மதத்தில் கிராமணி சமூகத்தைச் சேர்ந்த ஆர்த்தி செங்கோடன் இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது. ஹரி சோமு இவரை அறிமுகப்படுத்துகிறோம். கெட்டிமேள பதிவு எண் இருபது ஐம்பது, வயது இருபத்தொன்பது. இந்திய குடியுரிமை பெற்ற இவர் கல்வி தகுதியாக பாக் பிளஸ் த்ரூவா என்று குறிப்பிட்டுள்ளார். ராசி ரிஷபம், நட்சத்திரம் கார்த்திகை. இந்து மதத்தில் யாதவர் சமூகத்தைச் சேர்ந்த ஹரி சோமு இவருக்கு விரைவில் திருமணம் நடைபெற கெட்டிமேளம் சங்கம் அன்புடன் வாழ்த்துகிறது.
திருமணம் செய்வதற்காக காத்திருக்கும் பதிவு செய்த புதுப்பித்த அனைத்து வரன்களும் மனதிற்கு பிடித்த மணமகனோ மணமகளோ பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றியும் வணக்கமும்.